பதிமூன்று வருட தொடர்ச்சியான கல்வியை உறுதி செய்வதற்கு கல்வி சீர்திருத்தம் அவசியமானது, ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கை கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான எக்ஸ்பிரஸ் பேர்ள் கப்பல் உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. பத்து வருடங்களுக்கு பின்னர் தமிழில் அப்பாஸ். ஐசிசி தரவரிசையில் முன்னேறியுள்ள இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்கள்.
பதிமூன்று வருட தொடர்ச்சியான கல்வியை உறுதி செய்வதற்கு கல்வி சீர்திருத்தம் அவசியமானது. இதனால் எந்த மாணவரும் பாடசாலையை விட்டு வெளியேறக்கூடாது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இன்று பாராளுமன்றத்தில் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த சிறப்பு விவாதத்தின் போது தெரிவித்துள்ளார். ஒரு மாணவர் தொடர்ந்து மூன்று நாட்கள் பாடசாலைக்கு வரவில்லை என்றால் ஒரு அரசு அதிகாரி இது குறித்து தனிப்பட்ட விசாரணை நடத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொன்னூற்றி எட்டு பாடசாலைகளில் ஒரு மாணவரும் இல்லை எனவும் இருபது மாணவர்களுக்கு குறைவான நானூற்று ஆறு பாடசாலைகளும் முப்பது மாணவர்களுக்கு குறைவான எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு பாடசாலைகளும் நூறு மாணவர்களுக்கும் குறைவாக மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு பாடசாலைகளும் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் எக்ஸ்பிரஸ் பேர்ள் கப்பல் தீ விபத்துக்குள்ளானதால் ஏற்பட்ட கடல் சூழல் மற்றும் பொருளாதார சேதத்திற்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட கப்பல் நிறுவனத்திற்கு தலைமை நீதிபதி முர்து பெர்னாண்டோ தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. இழப்பீடு திறைசேரியின் செயலாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான அப்போதைய அமைச்சர் நாலகா கொடகேவா இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாகவும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் நேற்று இடம்பெற்ற தாக்குதலில் படுகாயமடைந்த சுதுமலை மத்தி மானிப்பாயை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மதுபோதையில் இருந்த இருவரிடம் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பலத்த காயங்களுக்கு உள்ளான நபர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் அடையாளம் காணப்படாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் தொன்னூற்றி ஆறாவது இடத்திலிருந்த இலங்கை கடவுச்சீட்டு ஐந்து இடங்கள் முன்னேறி தொன்னூற்றோராவது இடத்திற்கு உலக தரவரிசையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் விசா இல்லாமல் பயணிக்கக்கூடிய இடங்களை கருத்தில் கொண்டு த ஹென்லி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கடவுச்சீட்டு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் கடவுச்சீட்டை வைத்திருப்பவர்கள் நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும் என்பதுடன் பட்டியலிலும் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஜப்பான், தென்கொரியாவின் கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் நூற்றி தொண்ணூறு நாடுகளுக்கு விசா இல்லாத பயணத்துடன் இரண்டாவது இடத்தில் உள்ளனர். இலங்கை கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாற்பத்தி இரண்டு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவில் நாற்பத்தி ஒன்பது பேருடன் சென்ற அங்காரா ஏர்லைன்ஸிற்கு சொந்தமான ஏ என் இருபத்தி நான்கு விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் அமூர் மாகாணம் அருகே டிண்டா நகரத்தை நோக்கி சென்ற விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விமானத்தில் ஐந்து குழந்தைகள் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் பயணம் செய்துள்ளனர். டிண்டா விமான நிலையத்தை நெருங்கும் வேளையில் விபத்திற்குள்ளான விமானம் விமான கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்பு துண்டிக்கப்பட்டதாகவும் ரேடரில் இருந்து காணாமல் போனதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் அவசர நிலை சேவைத்துறை மற்றும் விமான பாதுகாப்பு துறைகள் இணைந்து தீவிர தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட நிலையில் தற்போது நாற்பத்தொன்பது பேருடன் சென்ற விமானம் விபத்தில் சிக்கி விழுந்து நொறுங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கம்போடியா இலக்குகள் மீது வான்வழி தாக்குதல்கள் தொடங்கப்பட்டதாக தாய்லாந்து ராணுவம் தெரிவித்துள்ளது. எல்லையில் முதலில் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக அண்டை நாடுகள் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டியதை அடுத்து தாய்லாந்து திட்டமிட்டபடி ராணுவ இலக்குகளுக்கு எதிராக வான் சக்தியை பயன்படுத்துகிறது என்று ராணுவம் கூறுகிறது. தாய்லாந்து நாட்டின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களை கம்போடியாவின் பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. தாய்லாந்து போர் விமானங்களை பயன்படுத்தி ஒரு சாலையில் இரண்டு குண்டுகளை வீசியதாக கூறியுள்ளது. கம்போடியாவுடனான ஒப்பந்தத்தை தாய்லாந்து மீறியதாகவும் கம்போடியா ராணுவத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் கம்போடியா பாதுகாப்பு அமைச்சு குற்றம் சாட்டியதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் மேற்கோளிட்டுள்ளது. தாய்லாந்தும் கம்போடியாவும் தங்கள் எல்லையின் சர்ச்சைக்குரிய பகுதியில் ராக்கெட் பீரங்கி தாக்குதல்கள் உட்பட ஆயுத மோதல்களில் ஈடுபட்டதாக அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியான காதல் தேசம் படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் முஸ்தபா முஸ்தபா என பாடி ஆடி ரசிகர்களை கவர்ந்து அறிமுகமானவர் தான் நடிகர் அப்பாஸ். ஐம்பது வயதை கடந்துவிட்ட அப்பாஸ் இதுவரை ஐம்பத்தி இரண்டு படங்களில் நடித்துள்ளார். கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு நடிப்பதை முழுமையாக விட்டுவிட்டு குடும்பத்துடன் நியூசிலாந்து சென்று செட்டில் ஆனார் அப்பாஸ். பத்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தமிழ் சினிமாவில் களமிறங்கவுள்ள அப்பாஸ் நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி வி பிரகாஷ் நடித்து வரும் புதிய படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருவதாக அந்த படத்தின் இயக்குனர் அறிவித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்ட தரவரிசை புதுப்பிப்பில் தசுன் சாணக்க, வேகப்பந்து வீச்சாளர் நுவான் துசாரா ஆகியோர் டி டுவெண்டி தரவரிசையில் முன்னேறியுள்ளனர். வேகப்பந்து வீச்சாளர் நுவன் துசாரா தனது டி டுவெண்டி வாழ்நாள் சிறந்த தரவரிசையை பதிவு செய்து மூன்று இடங்கள் முன்னேறி பதிமூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். கடந்த தொடரில் சிறப்பாக விளையாடிய முன்னாள் தலைவர் தசுன் சாணக்க துடுப்பாட்ட தரவரிசையில் மூன்று இடங்கள் முன்னேறி எழுபத்தைந்தாவது இடத்திற்கு சென்றுள்ளார். சகலதுறை வீரர் தரவரிசையிலும் ஒரு இடம் முன்னேறி இருபதாவது இடத்தில் உள்ளார். வனிந்து ஹசரங்க ஆறாவது இடத்தில் தனது நிலையை தக்க வைத்துள்ளார். தீஷன முன்பிருந்த ஒன்பதாவது இடத்திலிருந்து இரண்டு இடங்கள் சரிந்து பதினோராவது இடத்திற்கு மாறியுள்ளார்.